வணக்கம். குறிஞ்சி மலர் செய்திகள். குறிஞ்சிப்பாடி அரசு பெண்கள் மேல்நிலைப்பள்ளியில் குற்றமற்ற சமுதாயத்தை உருவாக்குவோம் விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் கடலூர் மாவட்ட மகளிர் நீதிமன்ற வழக்கறிஞர் அரசு வழக்கறிஞர் செல்வப்பிரியா அவர்களின் சிறப்புரை.
Friendship. Welcome, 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 sir.
உங்க எல்லார் கூடயும் பேச வந்திருக்கேன். வாங்க பேசி பழகலாம், சரியா? சரி, இப்ப எந்த பக்கம் இருக்காங்களா? சிக்ஸ்த்லா? சிக்ஸ்த் ஸ்டூடெண்ட்ஸா? செவன்த். ஓகே, உங்ககிட்ட தான் ஃபர்ஸ்ட் பேச போறேன், சரியா? பேசலாமா? யாரெல்லாம் குழந்தைகள்? எத்தனை வயசுக்குள்ள இருக்கவங்க எல்லாம் குழந்தைகள்? கேக்கல. 18 வயது பூர்த்தி அடையாதவர்கள்லாம் குழந்தைகள், சரியா? அப்ப நம்ம பிளஸ் 2 அண்ணா அக்கா எல்லாரும் சேர்த்துதான் குழந்தைகள், ஓகேவா? சரி, இப்போ நம்ம எதை பத்தி பேசலாம்? இப்போ குழந்தைங்களுக்கு நிறைய தொந்தரவு இருக்கு, ஓகேவா? அதை பத்தி நம்ம பேசலாம், சரியா? தொந்தரவுனா என்ன தொந்தரவு? நம்ம பெற்றோர்களால வர்றதுதான் தொந்தரவு கிடையாது. நம்ம வீட்டுல படிக்க சொல்லுவாங்க, ஹோம்ஒர்க் பண்ண சொல்லுவாங்க, இதுதான் தொந்தரவு இல்லையா? நம்ம ஸ்டேஜ்ல தான் தொந்தரவு இல்ல. நானும் அங்க இருக்கும்போது அப்படிதான் ஃபீல் பண்ணேன். என்ன ஹோம்ஒர்க்கு, டெஸ்ட், இதான் தொந்தரவு இல்லையா? அப்படியா? இல்லை, வெளியில இப்போ ஒரு சில பிரச்சனைகள்லாம் பிள்ளைங்களுக்கு இருக்கு, அதெல்லாம் என்னென்ன அப்படின்ட்டு உங்ககிட்ட பேசுறதுக்காக தான் நான் வந்திருக்கேன். அதெல்லாம் என்னென்னு உங்களுக்கு சொல்றதுக்காகவும் வந்திருக்கேன், ஓகேவா? நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, இந்த குட் டச் பேட் டச் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் என்னென்ன அப்படின்னு உங்களுக்கு சொல்லலாம் அப்படின்னு தான். சரியா? நமக்கு வந்து யார்கிட்ட பேசணும், எப்படி பழகணும், யார் நம்மக்கிட்ட எப்படி பேசுறாங்க, எதுக்காக பழகுறாங்க, இதெல்லாம் நம்ம யோசிக்க மாட்டோம் இல்லையா? இனிமே நம்ம அதெல்லாம் யோசிக்கணும், அதுக்காக தான். இப்போ நம்மக்கிட்ட நம்ம அப்பா அம்மா பேசுறது தொடுறது அது தவறு கிடையாது. நம்ம அப்பா அம்மாவை தவிர்த்து மற்ற சரி, நம்ம உறவுக்காரங்களா இருக்கட்டும், நம்ம நண்பர்களா இருக்கட்டும், நம்ம பக்கத்து வீட்டுக்காரங்களா இருக்கட்டும், எந்த நபரா இருந்தாலும் உங்ககிட்ட பேசி பழகும்போது உங்களை வந்து தொட்டு பேசுறது. எங்கெல்லாம் தொட்டு பேசக்கூடாது? இப்போ நீங்க ஒரு மார்க் அதிகமாக வாங்கியிருக்கீங்க, அப்போ உங்களை ஒருத்தவங்க பாராட்டுறாங்க, எப்படி விஷ் பண்ணுவாங்க? கை கொடுப்பாங்க. என்ன செய்வாங்க? ஹேண்ட் ஷேக் பண்ணுவாங்க, கை கொடுப்பாங்க. ஸோ அது வந்து என்ன, அது ஒரு நல்ல அப்ரோச் இல்லையா? அதே ஒரு நபர் வந்து நம்ம கிட்ட பழகும்போது அடே அழகா இருக்க அப்படின்னு சொல்லி நம்மளோட உதடுகளையோ இல்லை நம்மளோட மார்பகங்களையோ இல்லை பிள்ளைங்கன்னு சொன்னா வயிற்று, இது வந்து பொம்பளை பிள்ளைங்களுக்கு தான், நமக்கு இல்லை அப்படின்னு சொல்லி நீங்க யாரும் கேட்காம இருக்க வேணாம். இந்த தொந்தரவு ஆண் பிள்ளைகளுக்கும் இருக்கிறது, சரியா? அதனால இதெல்லாம் பொம்பளை பிள்ளைங்க கேட்டுக்கிட்டோம், கேர்ள்ஸ்க்கு தான், பாய்ஸ்க்கு இல்லை அப்படின்னு தயவு செய்து நினைக்காதீங்க. இப்போ ரெண்டுமே boys or girls are equal, சரியா? எல்லாருக்குமே இந்த தொந்தரவு இருக்கு. உங்களுக்கும் சேர்த்து சொல்றேன், உங்க கூட இருக்கிற எல்லாருக்கும் சொல்றேன், கேட்டுக்கோங்க. அப்படி யாராவது நம்ம கிட்ட நம்மளுடைய பிரைவேட் பார்ட்ஸோ இல்லை பின்னாடியோ தடவுறது அப்படி அந்த மாதிரி செஞ்சாங்கன்னு சொன்னா அது பேட் டச், அது பேட் டச். அந்த மாதிரி யாராவது நம்ம கிட்ட நடந்துக்கிட்டாங்கன்னா நம்ம என்ன செய்யணும்? நம்ம என்ன செய்யணும்? சரிதான், கரெக்ட். சரியா? நம்ம ஃபர்ஸ்ட் நம்ம அப்பா அம்மா கிட்ட சொல்லணும். நம்ம அப்பா அம்மா கிட்ட சொல்றதுக்கு முன்னாடி அந்த இடத்துல இருந்து நம்ம விலகி வரணும். எப்படி வரணும்? நம்மளை எப்படி பாதுகாத்துக்கிறது? ஒரு நபர் வராரு நம்ம கிட்ட, நமக்கு ரொம்ப தெரிஞ்சவரு, நீ அழகா இருக்கம்மா, தம்பியை பார்த்து தம்பி நீ அழகா இருக்கடா, நல்லா ஹேர் ஸ்டைல்லாம் சூப்பரா இருக்கடா அப்படின்னு நம்மளை தொட்டு பேசி பழகுறாரு, பேசுறாரு. அவருடைய தொடுதல் வந்து தவறுதலா இருக்கு, சரியா? அதை நம்ம உடனே உணரணும். அப்ப நம்ம என்ன செய்யணும்? அப்போ நம்ம சத்தம் போடணும். புரியுதா? நான் ஒரு சின்ன கதை சொல்றேன் கேளுங்க. ஒரு 2 months முன்னாடி எனக்கு இந்த கதையை சொன்னது ஒரு UKG student. அவங்க ஒரு கேஸ்க்காக வந்திருந்தாங்க. அந்த பிள்ளைகிட்ட நான் கேட்குறேன், எப்படிம்மா நீ உன்னை காப்பாற்றிக்கிட்ட, உனக்கு அந்த மாதிரி ஒரு நபர் தொந்தரவு கொடுக்கும்போது அப்படின்னு சொல்லும்போது அந்த பிள்ளை என்கிட்ட சொன்னா, மேடம் என்னை அவன் தூக்குனா, என்கிட்ட வந்து தப்பு தப்பா என்னை தொட்டான், நான் உடனே விட்றா என் கையன்னு சொல்லி நான் சத்தம் போட்டு
மாணவர்களாகிய நீங்கள் இந்த பள்ளி பருவம் டீனேஜ் பருவம் வந்து 13 to 18 இந்த ஏஜில் நீங்கள் நல்ல ஒரு ஸ்போர்ட்ஸ் மேனாக ஆகணும்னா ஸ்போர்ட்ஸில் கான்சன்ட்ரேட் பண்ணீங்கன்னா நல்ல ஒரு ஸ்போர்ட்ஸ் மேன் ஆவீங்க இந்த வயது. மேலும் வந்து ஆசிரியர்கள் வந்து பள்ளி மாணவர்களுக்கு குட் டச், பேட் டச் இதெல்லாம் சொல்லிக் கொடுக்கணும். மேலும் வந்து பெண்கள் சம்மந்தமாக இப்போ வந்து நிறைய சட்டங்கள் வந்திருக்கு. முக்கியமாக போக்சோ சட்டம். நெய்வேலி சப்டிவிஷனில் வந்து போக்சோ சட்டம் வந்து அதிகமாக பயன்படுத்துகிறோம். அதில் பார்த்தீங்கன்னா குறைந்தது 10 வருஷத்துலேருந்து 15 நீங்கள் காவல்துறை அணுகலாம், மகளிர் காவல் நிலையத்தை அணுகலாம், நீங்கள் புகார் அளிக்கலாம். எனவே பெண்களுக்காக இப்போ நிறைய சட்டங்கள் உருவாக்கப்பட்டுள்ளது.